சத்தமா சொல்லுங்க, கப்பல்களை பாருங்கள். அவைகள் மகா பெரியவைகளாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட காற்று? கடும் காற்றினால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்திற்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கானாலே திருப்பப்படும். கப்பல்களை பாருங்கள், அவைகள் மகா பெரியவைகளா இருக்குது. எப்படிப்பட்ட காற்றில் அடிபடுது? கடுங்காற்றினால அடிபட்டாலும் காற்று இழுக்கிற இழுப்புக்கு கப்பல் போகாதான். இங்க போட்டிருக்கு, நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ. எங்க நம்ம வாழ்க்கைய நம்ம தாங்க நடத்துறோம். நம்ம வாழ்க்கை பிரச்சனைகளுக்குள்ள போகுதுன்னா அதுக்கு தேவன் காரணம் கிடையாது, நம்ம தான் காரணம். நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுதுன்னா அதுக்கும் நம்ம தான் காரணம். கடும் காற்றின் மேல கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அலைகளின் மேல கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுக்கான திருப்புங்க. ஆமென். எப்படி போட்டிருக்கு? கப்பல்களை பாருங்கள், அவைகள் மகா பெரியவைகளாய் இருந்தாலும் கடும் காற்றுகளால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ, எங்கனாலும் சரி அவ்விடத்திற்கு நேராக அதுவே போகும்னு சொல்லல, திருப்பப்படுகிறது. புரியுதா உங்களுக்கு? தானா நல்லது நடக்காது, திருப்பும் போது நல்லது நடக்குது. புரியுதா உங்களுக்கு? ஆமென். அதுவே போகும்னு சொல்லல பாருங்க, திருப்புகிற இடத்திற்கு நேராக போகுது. இந்த ஆராதனை நீங்க சுக்கான பயன்படுத்தி கப்பலை திருப்புகிறீங்க. 2023 வேற டைரக்ஷன்ல போயிருக்கலாம். 2024 நீங்க யோசிக்கிற இடத்துக்கு கப்பல் போகும். ஆமென். அப்படி நாட்கள் கடந்து போய் நீங்க திரும்பி பார்ப்பீங்கன்னா நீங்க யோசிக்கிற இடத்துல கப்பல் வந்து நிற்கும். அது ப்ராஸ்பெரிட்டியா இருக்கட்டும், ஹீலிங்கா இருக்கட்டும், கிஃப்ட் ஆப்ரேஷனா இருக்கட்டும், எதுனாலும் சரி, கடன் இல்லாத வாழ்க்கையா இருக்கட்டும், பிறருக்கு கொடுக்கிற வாழ்க்கையா இருக்கட்டும், what ever it may be, எதுக்கு நேராக நீங்கள் சுக்கானை திருப்புகிறீங்களோ அதுக்கு அர்த்தம் என்ன, அதை பற்றி பேசுங்க. வாழ்க்கை எங்க போகணும்னு யோசிக்கிறீங்களோ அதை பற்றி பேசுங்க. ஆமென், அல்லேலூயா. அது திரும்பிரும் பாருங்க.